வைகுண்டநாதனை வந்தனம் செய்திடவே நாராயணா நாராயணா.
வைகுண்டநாதனை வந்தனம் செய்திடவே,
வைகுண்டநாதனை வந்தனம் செய்திடவே
வைகுண்டநாதனை வந்தனம் செய்திடவே, வாழ்வினில் வழி காணும், வாழ்வினில் வழி காணும், பல்வினைகள் ஓடும், வாழ்வினில் வழி காணும், பல்வினைகள் ஓடும், பார்க்கடல் வாசன் பதம் பணிந்திடுவோம்,
பார்க்கடல் வாசம் பதம் பணிந்திடுவோம்.
பாவ விமோசனம் அடைந்திடுவோம், பார்க்கடல் வாசன் பதம் பணிந்திடுவோம். பக்தர்க்கருள்பவனே பரந்தமா கண்ணா, பாரினில் உனை பாட பதமல் தந்தருள்வாய். பக்தர்க்கருள்பவனே பரந்தமா கண்ணா, பாரினில் உனை பாட பதமல் தந்தருள்வாய். ஏட்டினில் ஒரு புகழை,
நாராயணா நாராயணா.
ஏட்டினில் ஒரு புகழை எழுதாத நாளும் இல்லை,
எட்டினில் உள்புகழை எழுதாத நாளும் இல்லை,
ஏட்டினில் ஒரு புகழை எழுதாத நாளும் இல்லை, என்னவனே உன்னை எண்ணாத நாளும் இல்லை.
என்னவனே உன்னை எண்ணாத நாளும் இல்லை.
பார்க்கடல் வாசன் பதம் பணிந்திடுவோம்,
பார்க்கடல் வாசம் பதம் பணிந்திடுவோம்
பாவ விமோசனம் அடைந்திடுவோம், பார்க்கடல் வாசன் பதம்.
பணிந்திடுவோம் பணிந்திடுவோம்.
ஓம் நமோ நாராயண, ஹரி ஓம் நமோ நாராயண, நமோ நமக நாராயண. பராபரத்தில் பரந்தோன்றி, பரத்திலே சிவம் தோன்றி, சிவத்திலே சக்தி தோன்றி, சக்தியிலே சதாசிவம் தோன்றி, சதாசிவம் மகேஷ் தோன்றி, மகேஸ்வரர் ருத்ரன் தோன்றி, ருத்ரனுடைய மகாவிஷ்ணு, மகாவிஷ்ணு பரமா தோன்றி, பிரமாவோட அப்பு தோன்றி, அப்பு வாயு தோன்றி, வாயுடைய பிரபு தோன்றி, புரிவு நடந்தோண்டு அனந்த வச்சுகள் தோற்றுவிக்கப்பட்டன. சிருஷ்டி திதி சங்காரம் சொல்லக்கூடிய முத்தொழுக்கு முதலியாக விளங்கக்கூடிய அந்த சிருஷ்டிகர்த்தா பிரமன் உலக உற்பத்திக்காக முதலே நான் தோற்றுவிக்கப்பட்டான். அவர்கள் நேரத்தை நாடாமலை துறவரத்தை நாடி சென்றுவிட்ட ஒரு கணத்துக்காக கோபம் என்ற 10 மணி படைத்தான். அப்படி படைத்து நீங்களாவது உலகத்தை முத்தமிட்டான் பிரமன். அந்த வழியில் அனைவருமே நடந்தார்கள். யாமற்று வெள்ளம் எட்டு திருப்பதி கை கொண்டு அபிஷேக பிரியா சிவா, அலங்கார பிரியா விஷ்ணு, சோத்திர பிரியா சூர்யா, நரபிரியா ருத்ரா, கனிப்பிரியா கந்தா, கரகர பிரியா சுந்தரமா, கனகப்பிரியா நாரதான் சொல்லக்கூடிய இன்று நான் அதிக வழக்கமுறையில் சத்தியலோகத்தை அதிபதியாக வீட்டிருக்கக்கூடிய அந்த சிருஷ்டிகர்த்தா பிரமனுக்கு ஆசிரியை பெற்று இரண்டாவதாக வைகுண்டம் என்று காக்கும் கடவுள் அந்த பரந்தாமன் விளங்கப்பட்ட பதில் மூன்றாவதாக கைலாயமலை சென்று அந்த அருமைக்குள் உலகலாம் உணர்ந்து ஓதுவருக்கு கரியவன் இடபுடாவை நீர்மணி மேனியின் அழகில் ஜோதியவன் அம்பல தாடுவாள் மலர்சிடமணி வாழ்த்தியவன் பேர்பட்ட அந்த கைலாசநாதனையும் அந்த பிரசன்ன விளங்கப்பட்ட முதல் வெடிமலை சாரல் ஒருவாய் எருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உருவாய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் முருகா என்கின்ற வெளிமலை சாரோரமாக வந்தாலும் கூட ஒரு நாளுக்கு உடத்தில் தங்கி ஒரு கழகத்தை செய்ய ஒரு வேளை அந்த கழகத்தை செய்ய சிரசாகப்பட்டதோ 1008 சொற்களாய். அதனாலதான் இந்த பூலோகத்துக்கு வரணும்னா எனக்கு பயம்.
அப்படி என்ன பயம்?
இறைவன் படைச்சது மொத்தம் 14 உலகம், ஒன்னல்ல ரெண்டல்ல. இறைவன் படைச்சது மொத்தம் 14 உலகம். மேல 7, கீழே 7. 14 உலகத்தை படைத்த இறைவன் அந்த 13 உலகத்துக்கு வரப்போது எனக்கு எந்த பயமுமே இல்லைங்க. இந்த பூலோகத்துக்கு வரணும்னா மட்டும்தான் எனக்கு பயம்.
அப்படி என்ன பயம்?
இந்த பூலோகத்துல மட்டும்தான் நல்ல விஷயம் நடக்குது. கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, அடுத்தவன் குடும்பத்தை எப்படி கெடுக்கிறது, அடுத்தவன் முண்டாட்டி எப்படி கூட்டிக்கிட்டு ஓடுறது, மாமியார் எப்படி மருமையை வச்சுக்கிறது,
என்னது?
இது அத்தனை நடக்கிறது இந்த பூலோகத்துல மட்டும்தான்.
ஒரு வித்தியாசமான உலகம் தானங்க அது.
ஆமையா, வித்தியாசம் எதுல இருக்குன்னு தெரியுமா? ஏற்றந்தாழ்வு இருக்கலாம், ஆனா வாழ்க்கை வித்தியாசமா இருந்தா எல்லாம் அவன் செயல். அந்த வகையிலே எமது கலையை வெற்றி அடைய அப்பேற்பட்ட விநாயகப் பெருமான் அத்திமுகத்தோனை அரணார் திருமகனை சக்தியின் புதல்வனை சித்தியின் கணவனை புத்தியில் உருவி நித்தம் கொள்ளக்கூடிய அப்பேற்பட்ட அந்த விநாயகப் பெருமானை வணங்கிவிட்டால் செய்யக்கூடிய காரியங்கள் அனைத்தும் நன்மையாகவே அமையும் நோக்கத்தோடு வணங்குவோம் அந்த விநாயகப் பெருமானை. நாராயண். செல்வ கணபதியே எங்கள் குல சித்தி விநாயகனே,
செல்வ கணபதியே எங்கள் குல சித்தி விநாயகனே,
செல்வ கணபதியே எங்கள் குல சித்தி விநாயகனே, சிவகுல தவ கொழுந்தே
சிவகுல தவ கொழுந்தே என்னை இங்கு சீருடன் ஆள்பவனே.
செல்வ கணபதியே எங்கள் குல சித்தி விநாயகனே. ஆதிக்கும் காரணனே பிள்ளை முக ஆனந்த பூரணனே,
ஆதிக்க காரணனே பிள்ளை முக ஆனந்த பூரணனே,
ஆதிக்கும் காரணனே பிள்ளை முக ஆனந்த பூரணனே பிள்ளையாரே கணேசா மும்மூர்த்திக்கும் பெரியவனே நேசா.
பிள்ளையாரே கணேசா மும்மூர்த்திக்கும் பெரியவனே நீதா.
செல்வ கணபதியே எங்கள் குல சித்தி விநாயகனே. நல்ல தோசையெல்லாம் உடனிருக்கும் வல்லப கணபதியே.
நல்லோர செயலெல்லாம் உடனிக்கும் வல்லவ கணபதியே.
நல்ல தோசையெல்லாம் உடனிருக்கும் வல்லப கணபதியே. தீமனை திருத்தி வைத்து அன்பாய் விமோசனம் தந்தவனே.
தீவனை திருத்தி வைத்து அன்பாய் விமோசனம் தந்தவனே.
செல்வ கணபதியே எங்கள் குல சித்தி விநாயகனே. பாவன மாயவனா வெற்றி கொள்ள வாழ்த்துக்கள் சொன்னவனே.
பாவனமாயவனா வெற்றி கொள்ள வாத்துக்கள் சொன்னவனே.
பாவன மாயவனா வெற்றி கொள்ள வாழ்த்துக்கள் சொன்னவனே. கீதையை எழுதி தந்த வக்ரதுண்டி கீர்த்தி விநாயகனே.
கீதையை எழுதி தந்த வக்ரதுண்டு கீர்த்தி விநாயகனே.
செல்வ கணபதியே எங்கள் குல சித்தி விநாயகனே. சிவகுல தவ கொழுந்தே
சிவகுல தவ கொழுந்தே என்னை இங்கு சீருடன் காப்பவனே.
செல்வ கணபதியே எங்கள் குல சித்தி விநாயகனே. இப்படி அந்த மாதிரி பிரமையானப்பட்ட வெள்ளிமலை சாரல் ஆங்கார முள்ளடி கீழே ஈவல் சுத்தத்துக்கு தூங்காமல் தூங்கி சுகமிரபதி காலம் அற்புதமான இடம், பெருமையான ஒரு இடத்தை வைத்து பார்க்கிற பொழுது அழகான இடத்திலே பெருமையான ஒரு கல்யாணம். கல்யாணம் என்பது ஒன்னல்ல ரெண்டல்ல ஆல்ரவுண்டு. கல்யாணத்தை 8 வகைக்கிறேன். ஒன்னல்ல இரண்டல்ல 8 வகைக்கிறேன். பிரம்மம், வருஷபத்தியம், ஆருடம், தெய்வம், ஆசுரம், ராக்கதம், காந்தர்வம், பைசாசங்கிறேன்.
எங்களுக்கு தெரிஞ்சது ரெண்டு தான். வீட்டில் பேசி முடிக்கிறது, கூட்டிட்டு ஓடுறது.
யார் ஒண்ணு வீட்டுல பேசி முடிக்கிறது, இன்னொன்னு கூட்டிட்டு வர்றது.
ஆமா, கூட்டிட்டு வர்றது.
ஒண்ணு தெரியுமா உங்களுக்கு?
என்னங்க?
கல்யாணம் அன்னைக்கு நடந்தது. நீங்க சொல்ற ரெண்டு கல்யாணம், ஒண்ணு பேசி முடிக்கிறது. ஒரு பொண்ணு பார்க்க போகையில மாப்பிள்ளை வீட்டுக்காரன் அந்த ஊருக்கு போற வழியிலேயே விசாரிப்பான்.
எப்படி
அப்பா வீடு எப்படி, பொண்ணு எப்படி, அப்பா அம்மா எப்படி, சொந்த பந்தம்லாம் எப்படி அப்படின்னு. யாங்க அதுதாங்க ஒரு வீடு. இந்த பாருங்க, இதுதான் அவரோட குப்பை குழிமா.
எதுக்கு குப்பை குழியை காமிக்கிறாங்க?
குப்பை குழியை பார்த்த உடனே முடிவு பண்ணி போடுவான், ஏன் இந்த பொண்ணை தாண்டா கட்டணும் அப்படின்னு.
என்ன அதுக்கு இதுக்கு என்ன?
மச்சான் பாரு, குப்பையை பார்த்து பொண்ணை நிர்ணயம் பண்றான் பாரு மாப்பிள்ளை. அப்படின்னா என்ன அர்த்தம்?
குப்பை குழியில எது வரும்?
அந்த குப்பை குழியில ஆட்டுச்சாணி, மாட்டுச்சாணி, பில்லு, வைக்க அத்தனை இங்க கிடக்கும். அப்பவே முடிவு பண்ணிருந்தான், ஆஹா இந்த வீட்டுல தாண்டா பொண்ணு கட்டணும். காரணம் அத்தனை ஜீவராசியில வீட்டுல விளக்குற பொழுது எப்படிப்பட்ட குடும்பம் அது இருந்திருக்கும் அப்படின்னு முடிவு பண்ணேன். எதை பார்த்து முடிவு பண்ணேன்? குப்பையை பார்த்து முடிவு பண்ணேன்.
ஏன் அந்த மாப்பிள்ளைய சோதனை பண்றது?
போனேன், அது தாங்க போனேன், உட்கார்ந்தேன், கூப்பிடு பொண்ணுன்னு. சம்பிரதாயம் என்ன காத்த நாளை அங்க ரெண்டு என்ன பேசிக்கிட்டு கேட்டு வேற இங்க கேளு, கவனை கேளு. உங்களுக்கு கல்யாணம் ஆச்சு இல்ல, கேளு, எப்படின்னு கேளு. போன உடனே மாப்பிள்ளை தான் சுத்தி உட்காந்துருப்பேன். இந்த கவனிச்சுக்கிட்டு இருக்காது, போதும், இங்க கவனிச்சுக்கிட்டு போன நல்லா இங்க கதை கேட்டா போன உடனே மாப்பிள்ளை சுத்தி உட்காந்துருப்பேன். கூப்பிடுப்பா பொண்ணு அப்படின்னா, பொண்ணு இன்னைக்கு தான் பால் கொண்டு வரணும்னு டீ அந்த சம்பிரதாயம் அன்னைக்கு அப்படி இல்லை. சபைக்குள்ள குத்து விளக்கு வச்சிருவான், பக்கத்துல என்ன இருக்கும், தீப்பெட்டி இருக்கும். பொண்ணை விளக்கேத்தி சொல்லுப்பா அப்படின்னா மாப்பிள்ளை வீட்டுக்காரன். அந்த பொண்ணு என்ன பண்ண, புதுசா பார்க்கறாங்கல்ல, ஒரு வேளை எண்ணெய் விளக்குல ஊத்துற பொழுது அந்த எண்ணெய் செதறிடுச்சுன்னா மாப்பிள்ளை கவனிச்சுட்டே இருப்பான். கையால தொடச்சிச்சுன்னு வச்சுக்கோங்க, பொண்ணு வேணான்றான். சிந்தின எண்ணெய இந்த புள்ள எப்ப கையால தொடச்சிச்சோ இந்த புள்ளைய கட்டிட்டு போனா என் குடும்பம் தொடச்சிடும்டான்றான். ஒருவேளை காலால தேய்ச்சா பொண்ணு வேணான்றான். சிந்தின எண்ணெயை எப்ப இந்த புள்ள காலால தேய்ச்சிச்சோ என் குடும்பம் தேய்ச்சி போயிருமுடான்றான். அப்ப சாமர்த்தியமான பொண்ணு ஒருவேளை என்ன செதறனா இந்த விரல்ல எண்ணெயை தொட்டு அந்த விளக்குல இழுத்து விடுங்கிற கவனத்தோட இருந்தா அற்புதமா அந்த பொண்ணு விளக்கை ஏத்துனா. விளக்கு ஏத்துற பொழுது ஒரு விவரத்தையும் சொன்னா. எப்படி தெரியுமா? இந்த விளக்கு ஏத்துற பொழுதே என்ன வேணுமா வேணாங்கிற முடிவை மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க முடிவு பண்ணிருப்ப. ஒருவேளை இந்த விளக்கை நான் ஏத்தி விளக்கு எரிஞ்சிச்சுன்னா உன் வீட்டை நான் எப்படி கொண்டு வருவேங்கிற விஷயத்த இப்ப நான் சொல்றேன், நீ கேட்டுக்கண்ண. எண்ணெய ஊத்துனா அது மேல திரிங்கிற ஒன்ன போட்டா நெருப்புங்கிற தீய அதுல பத்த வச்சா விளக்கு எரிஞ்சிச்சு. அப்பவே சொன்னா, எண்ணெய ஊத்துனேன், திரிய போட்டேன், தீய பத்த வச்சேன், இதை மூணையும் பிரிச்சு சேர்த்தா என்ன வார்த்தை கிடைக்கும் தெரியுமா? எண்ணெய் திரு தி என்ன திரு தி என்ன திருத்தி என்ன திருத்தி என்ன திருத்தி இந்த விளக்கேத்துனா உன் வீட்டுக்கு வாழ வந்தா என்ன திருத்தி உன்னை வாழ வைப்பேங்கிற அற்புதமான காரணத்தை சொன்ன பெருமை நம்முடைய சமுதாயம். கல்யாணம் அப்படி நடந்துச்சு அன்னைக்கு. ஆனா இன்னைக்கெல்லாம் நடக்கிறது கல்யாணமா? நீங்க சொன்னீங்க ரெண்டு வகைன்னு, அந்த ரெண்டு வகையும் இப்ப நல்லா நடக்குது அப்படின்னா சந்தேகம் தான். அந்த வகையிலே நான் நடத்தக்கூடிய கல்யாணம் எம்பெருமான் முருகனுக்காக வள்ளிக்காகவும் இந்த கல்யாணம் சிறப்பாக இங்கு நடைபெறணும் அப்படின்னா, கல்யாணம் முடிஞ்சிச்சுன்னா உங்க அத்தனை பேத்துக்குமே சாப்பாடு. என்ன சாப்பாடு? கல்யாணம் முடிஞ்சிச்சுன்னா சாப்பாடு தானையா? ஆமா, அதையும் அன்னைக்கு ஆக்கி போடுறதா, அதை அன்னைக்கு எல்லாம் பண்ணி வச்சிருந்தேன். ஆமா, அந்த வகையிலே இந்த இடம் சிறப்படைய இப்பேற்பட்ட இந்த பூமி புண்ணிய பூமியாக நிகழ வேண்டுமையானால் நாடு செழிக்கணும், நல்ல மழை பெய்யணும். அப்படிங்கிற காரணத்துக்காக இந்த நாடு சோழ நாடு சோறு வைத்து இதற்கு பெருமை காவேரி. அந்த காவேரி வற்றாத நதியாக வள வர வேண்டும் என்கிற காரணத்துக்காக அந்த காவேரிக்கு ஒரு பெருமை கொடுத்து இந்த இடத்தில் நினைக்கின்ற பொழுது நடந்தாய் வாழி காவேரி,
நடந்தாய் வாலி காவேரி,
நடந்தாய் வாழி காவேரி, நாடுக்குமே செழிக்க நன்மையெல்லாம் சிறக்க,
நாடெங்குமே திளைக்க நன்மை எல்லாம் திறக்க.
நடந்தாய் வாழி காவேரி. அடர்ந்த மலை தொடரில் அவதரித்தார், அடர்ந்த மலை தொடரில் அவதரித்தாய், எந்த அழகு தமிழினத்தை அலங்கரித்தாய். நடந்த உன் வழியெல்லாம் நலமளித்தாய்,
நடந்தவன் வழியெல்லாம் நலமளித்தார்.
நடந்த உன் வழியெல்லாம் நலமளித்தாய். நங்கையர் புனை வணங்கவும் அருள் கொத்து போல இளநங்கவும் மயாழிசை முழங்கவும் செவி செந்தமிழ் வணங்கவும் அடர்ந்து படர்ந்து மலை துணையில் அலைகள் மனம்
நடந்தாய் வாலி காவேரி,
நடந்தாய் வாழி காவேரி,
நடந்தாய் வாழி காவேரி,
நாடகமே செழிக்க நன்மைகள் நாம் சிறக்க,
நாடகமே தெளிக்க நன்மையெல்லாம் திறக்க,
நடந்தாய் வாழி காவேரி. உணவளிக்கும் உழவர்க்கெல்லாம் கண்ணாக, பண்பு உயர்ந்த தமிழ் நாட்டு செல்ல பெண்ணாக, உணவளிக்கும் உழவர்க்கெல்லாம் கண்ணாக, பண்பு உயர்ந்த தமிழ் நாட்டு செல்ல பெண்ணாக, புலவரெல்லாம் பாராட்டும் பொண்ணாக,
உணவெல்லாம் பாராட்டும் பொன்னாக
பொங்கி வரும் காவிரியே வாழியவே.
வாழியவே.
நடந்தாய் வாழி காவேரி, நாளெங்குமே செழிக்க நன்மையெல்லாம் சிறக்க,
நாடெங்குமே திளைக்க நன்மையெல்லாம் பிறக்க.
நடந்தாய் வாழி காவேரி. இப்படி அழகாக பெருமகளிடத்தில் மீட்டுக் கொடுக்கலாம். நாடு செழிக்கணும், நல்ல மழை பெய்யணும், அப்படிதானே? ஆமா. எதுக்காக இந்த விழா நீங்க நாடகம் வச்சிருக்கீங்க? அப்ப நாடக அமைப்பாளர்
கும்பாபிஷேக விழாவுக்காக.
கும்பாபிஷேகம் முடிஞ்சிருச்சு. 48வது நிறைவு நாள்ல ஒரு மண்டலம் கும்பாபிஷேகம். என்ன சாமி? விநாயகரா? விநாயகர். ஓ, வரத விநாயகர் மகிமை. ஆமா, கும்பாபிஷேகம் முடிஞ்சிருச்சு. இப்ப நீங்க நடத்துறீங்களா கும்பாபிஷேகம்? இது என்ன கும்பாபிஷேகம்?
அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம்.
கும்பாபிஷேகம் 4 வகை இருக்கு.
சீரோ சீரோத்தன.
ஆவர்த்தம், அனாவர்த்தம், புனராவர்த்தம், அந்தரீதம். கும்பாபிஷேகம் 4 வகை இருக்குங்க. இந்த நாள் இன்னைக்கு ஏன் கேட்கிறேன் அப்படின்னா, ஒரு கோயிலை கட்டி ஒரு கும்பாபிஷேகம் பண்றது சாதாரண விஷயம் இல்லை. முதல்ல ஊரே ஒன்று சேரணும். ஊர் ஒன்று சேர்ந்து வரி போட்டு அந்த வரியை சரியா வாங்கி ஆலயத்தை அமைச்சு விக்கிரகத்தை அமைச்சு கும்பாபிஷேகத்தை என்னத்தா உனக்கு என்னத்தா பிரச்சனை? எங்க கதையை சொல்லிட்டா உட்காரு. ஆமா, கதை உங்களுக்காக தான். இது வரைக்கும் நடந்தது கிடையாது. நல்லா தெரிஞ்சுக்கணும் நீங்களாம். உங்களுக்கு நல்ல விஷயம் சொல்றதுக்கெல்லாம் இன்னைக்கு ஆள் இல்லை. ஒருவேளை நல்ல விஷயம் சொன்னா அதை கேட்கறதுக்கு ஆள் இல்லை. இன்னைக்கு இந்த நாடகத்தை ஏன் வச்சிருக்கீங்க யாருக்கா தெரியுமா? தெரியாது. நல்லா கேட்டுக்கோங்க. இந்த நாடகத்தை 48வது நாள் நிறைவு நாள்ல இந்த நாடகத்தை வைக்கணும். இந்த நாடகம் வச்சதுக்கு என்ன காரணம் தெரியுமா? இன்னைக்கு எவ்வளவு நிகழ்ச்சி வந்துருச்சு, எத்தனை லட்சம் கொடுத்தாலும் நிகழ்ச்சி இருக்கு. அதெல்லாம் வைக்காம இந்த நாடகத்தை ஏன் வச்சிருக்கீங்க தெரியுமா? இந்த நாடகத்தை யார் யார் பார்க்க வந்திருக்கீங்களோ அத்தனை குடும்பத்துக்கும் வரத விநாயகர் வழிவிடுவார். இதுக்கு என்ன காரணம் தெரியுமா? மற்ற நிகழ்ச்சியெல்லாம் வைக்கலாம், சுப்பிரமணிய அட்வான்ஸ் கொடுத்தா கொண்டு வந்துருவார். அது கரகாட்டம் என்ன நிகழ்ச்சியா இருக்கட்டும், அந்த நிகழ்ச்சியெல்லாம் எப்படி தெரியுமா? ஒரு 8 மணிக்கு ஆரம்பிச்சு 2 மணிக்கு அந்த நிகழ்ச்சி முடிஞ்சிடும்.
கூட்டத்தோட இந்த நிகழ்ச்சியை பார்த்த உடனே அந்த கூட்டத்தில் ஒரு அம்மா இன்னொரு அம்மாவை வா வீட்டுக்கு போகணும்னு கூப்பிடும். நிகழ்ச்சி முடிஞ்சிருச்சு இல்ல, 2 மணிக்கு வா வீட்டுக்கு போகணும்னு கூப்பிடும். அதுக்கு அந்த அம்மா என்ன பதில் சொல்லும் தெரியுமா? என்ன விடியலேங்கும். என்ன சொன்னோம்? என்ன விடியலேங்கும். 2 மணிக்கு பொழுது விடியாது. அந்த விடியலேங்கிற வார்த்தை பொழுது விடியலைங்கிறதுக்கு அர்த்தம் அல்ல, நம்ம வாழ்க்கையே என்ன விடியலேன்னு வரத விநாயகர் வாசல சொல்ல அபசகனமான வார்த்தை விளங்க. ஆனா இந்த நாடகம் 10 மணிக்கு ஆரம்பிச்சு 5:30 மணிக்கு முடிகிற பொழுது பொழுது தானா விடிஞ்சிடும். அதே அம்மா சொல்லுவா, விடிஞ்சிருச்சு வா வீட்டுக்கு போவோம் வா. அந்த விடிஞ்சிருச்சுங்கிற வார்த்தை பொழுது விடிஞ்சதுக்கு அர்த்தம் அல்ல, இந்த நாடகத்தை பார்த்த நம்ம வாழ்க்கையே நல்ல விதமா விடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய வார்த்தை. அதனாலதான் இந்த நாடகம். இப்ப இதெல்லாம் பார்க்காம வீட்டுல பாதி பேர் தூங்குனா, நீங்க கோயிலை கட்டி கும்பாபிஷேகம் பண்ணி 48 மணி மண்டல நிறைவுல என்ன நடக்கும் பார்க்கணும். ஒரு இரவு ஒரு நாள் இறைவனுக்காக ஒரு நாள் ஒதுக்கணும். அதுதான், வேற ஒண்ணும் இல்லத்தா. பிறக்கின்ற பொழுதே பிரம்மன் தலையெழுத்து எழுதி அது விஷயம் இல்லை, உலகத்து விஷயம் தான் அதெல்லாம். ஆனா அந்த இறை வழிபாடு ஏன் தெரியுமா? ஒண்ணும் இல்லை, ஒரு பெரிய கல்லை தூக்கி உன் தலையில வச்சா தலை வலிக்குமா? வலிக்காது? வலிக்கும். சரியா? ஒரு பெரிய கல்லை தூக்கி தலை வச்சு தூக்குனா தலை வலிக்கும். ஒரு சுருமான சுத்தி வச்சு அதுக்கு மேல கல்லை வச்சா கொஞ்சம் அதுதாங்க கோயில் இறை வழிபாடு, வேற ஒண்ணும் இல்லை. அது தெரிஞ்சுக்கணும். தலையெழுத்துங்கிறது ஒண்ணுதான். ஒரு வேளை கோயிலுக்கு போனோம்னா சிறப்பு அப்படிங்கிற காரணத்துக்காக இந்த இடத்தை வைத்து பார்க்கிற பொழுது அழகான சோழிய பெருமை இடத்தை வைத்து பார்த்தால் இந்த இடத்தை வர்ணிக்கணும். இந்த இடத்தை வைத்து பார்க்கிற பொழுது அற்புதம் நிறைந்த அழகான இந்த தாய் உள்ளங்களை நினைக்கின்ற பொழுதும் இந்த இடத்தை எப்படி வர்ணிக்கணும் நினைச்சா எப்படி வர்ணிக்கணும்?